வெய் உள்ள வாங்கடா, போடா. ஆளும் முடியும்.
அதான் வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன மேலே கை வைக்கிறீங்க? வெளில வர முடியாது.
என்ன லந்தம் கொடுத்துக்கிறியா? போட்டேன்னு வச்சுக்க.
போடுங்க சார், போலீஸுங்கிற பயமே இல்லை.
சார் திமிரு
போட்டு கொடுக்குறீங்க.
அதான் வந்துட்டோம்ல, எதுக்கு சார் அடிக்கிறீங்க?
போ.
ஓய், என்ன பேச்சங்க? இதோ வரேன். என்னடா கும்பலு?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
டேய், நீங்களா? நானும் உங்களை கவனிக்காம விட்டேனே. நீங்க தானே அந்த 5 லட்ச ரூபா கேஸ்ல அந்த டீ கடைக்காரனை மாட்டி விட்டது. அப்புறம் அந்த
ஹோட்டலில் கூட காசு கொடுக்காம கிடக்க சார். எந்த தப்பும் நாங்கள் பண்ணல சார். அந்த 5 லட்ச ரூபா திருட்டு கேஸில் கூட தப்பா நீங்கள் தான் சார் எங்களை பிடிச்சிட்டீங்க. தப்பு உங்கள் மேலே சார்.
ஹோட்டல்ல நடந்த தப்பு கூட எங்க மேல இல்லை சார், கடைக்காரன் தப்பு சார்.
ஒயின் ஷாப்பில் நடந்த சண்டைக்கும் நாங்கள் காரணம் இல்லை சார், பக்கத்து டேப்புக்காரங்க சார்.
இப்போ கூட தப்பு உங்கள் மேலே தான் சார்.
அப்போ தப்பு எது நீங்க பண்ணவே இல்லை, நாங்க தான் தப்பு பண்ணோம்.
ம்,
ஏண்டா டேய், வெட்டியா ஊரை சுத்திக்கிட்டு வெட்டி பஞ்சாயத்து பண்ணிட்டு திரியுறீங்க.
அது எப்படி சார் நாங்கள் சொல்ல முடியும்?
கேட்டா தப்பெல்லாம் நாங்க செய்யவே இல்லை, நீங்க தான் செஞ்சீங்கன்னு எங்க மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. கைட்ரா சட்டைய, கைட்ரா சட்டையனா?
சார் வேணாம் சார்.
டேய், என்னடா இது?
ஜோக்கி
அது என்னடா ஜட்டி தர்ற மாதிரி ஃபேண்ட் போடுறீங்க?
Fashion sir.
டேய், கைட்ரா கைட்ரா ஃபேண்ட
சார் கலட்டினா அசிங்கமாயிரும் சார்.
கைட்னா அசிங்கமாயிடுமா?
ம், யாருக்கோ
யாருக்கு? யாருக்கோ தானே. அப்ப கைட்ரா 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 படவா ராஸ்கல் கைட்ரா.
வச்சுங்க சார்.
டேய், எங்கடா ஜட்டி? வெறும் பட்டியை மட்டும் காட்டுற.
ஒன்லி பிராண்டு பட்டி தான் சார்.
அடங்கொய்யால ஜட்டியை போறது இல்லப்பா, இதுல வேற பிராண்டு பட்டி. யோ, எல்லாரும் உள்ள போட்டு லாக் பண்ணியா? ஐயே, ஏன் ஜட்டி போடாமலேயே திரியிறானுங்க?
சார் இந்த ஜட்டியை மட்டும் எடுத்துக்கிறோம் சார்.
மறுபடியும் அதை ஜட்டின்னு சொல்றியா? படவா. வாங்க.
வணக்கம் சார்.
யார் இவரு?
இவர் தான் பையனோட அப்பா.
அந்த பசங்களோட அப்பாவா இவரு?
ம்,
அப்பப்பா பசங்களா அவனுங்க ஒரு 10 நிமிஷம் பேச முடியலையே, டார்ச்சரா இருக்கியா? இங்க பார், இனிமே அவனுங்க எந்த கேஸ்லயும் மாட்டக்கூடாது, சரியா? மீறி மாட்டினானுங்கன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. யோ ஏட்டு, அவனுங்களை ரிலீஸ் பண்ணியா?
வரேன் சார்.
ஆ சரி.
எல்லாம் உன்னால தான்டா.
எல்லாத்துக்கும் என்ன சொல்லுங்கடா.
இப்ப இருக்கீங்களே இந்த சொகுசான வாழ்க்கை, இது நிரந்தரம் கிடையாது. ஏன்னா இதுக்கு பின்னால உங்க பங்கு ஒண்ணுமே இல்லை. உழைக்காம இப்படியே வெட்டித்தனமா தெரிஞ்சிங்கடா ஒரு நாள் உங்க சந்தோஷம், உங்க வாழ்க்கை எல்லாம் உங்களை விட்டு போயிடும். எதிர்காலத்தில் என்னப்பா பண்ண போறீங்க? பெத்தவங்களுக்காக சொல்லலை, உங்களுக்காக தான் சொல்றேன். யோசிங்கப்பா, யோசிங்க.
ஏண்டா, நம்மளும் தான் டிகிரி முடிச்சிருக்கோம். நாம ஏன் வேலைக்கு போக கூடாது?
Morning sir.
Good morning. Experience இருக்கா?
இல்ல sir, I am fresher.
You are rejected.
இன்டர்வியூக்கு டீசெண்டா வரணும்னு தெரியாதா?
இதுக்கு மேல எப்படி சார் டீசெண்டா வர்றது?
நான் சொன்னது காஸ்டியூமே இல்லப்பா, தாடியா. உனக்கு ஜாப் கிடையாது, நீ கிளம்பலாம்.
என்னடாச்சு?
வேலை இல்லைன்ட்டாங்கடா.
சரி ஏறு.
என்னாச்சு, ஓகேவா?
ஆமா, படிச்ச படிப்புக்கு எவன்டா வேலை கொடுக்குறாங்க?
டேய், நம்ம அறிவுக்கும் திறமைக்கும் டயத்துக்கு வேலைக்கு போயிட்டு வரலாம் செட் ஆகாதா மாப்ள?
ஆகவே ஆகாதுடா.
டேய், நாம ஏன்டா வேலைக்கு போனோம்? ஏதாவது பிசினஸ் பண்ணுவோம்.
டேய், பிசினஸ் பண்ணுனா இன்வெஸ்ட் பண்றேன்டா.
இன்வெஸ்ட்மெண்ட்னா?
இன்வெஸ்ட்மெண்ட்னா என்னன்னே தெரியல. இவனையெல்லாம் பார்ட்னரா வச்சோன்னா நம்ம தொழில் விளங்கிரும்.
முதலீடுடா.
முதலீடுனா பணம்டா.
ஐயோ ஐயோ.
டேய், அந்த பணம் இருந்தா நம்ம ஏன்டா எப்படி இருக்கோம்? நம்ம தலைவன் அப்துல் கலாம் மாதிரி ரீசார்ஜ் பண்ணி வாழ்ந்துடலாமேடா.
டேய், அவர் எப்படா ரீசார்ஜ் கடையெல்லாம் வச்சிருந்தாரு? அவர் எவ்வளவு பெரிய விஞ்ஞானி.
அதான்டா இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிட்டு இருந்தாரு.
டேய், அது ரீசார்ஜ் இல்லடா, ரிசர்ச்டா.
டேய், இதெல்லாம் காலேஜ்ல சொல்லி தரலையாடா?
ஆமா, காலேஜ் நல்லா வாயில வந்துரும் மாத்து.
சரி விடுங்கடா, டீ கடையில இருந்து பழகிட்டோம், டீ கடை வச்சிருவோம். வேலைக்கு வேலையாச்சு, பொழுதும் போகும்.
ஆமாண்டா,
எதுக்குடா நம்ம வந்து அவர் கடையில் அக்கௌண்ட் வச்சுட்டு டாப் எடுத்து தருமே, அந்த மாதிரி வேற வேணா நம்ம கடையில் உட்காந்து டாப் அடிக்கிறக்கா? அந்த மனங்கட்ட பொழப்பே நமக்கு வேணாம்டா.
டேய், டீ கடைன்னு ஏன்டா சிறுசா யோசிக்கிறீங்க? ரெஸ்டாரண்ட்னு பெருசா யோசிக்கலாம்ல.
அது என்னன்னு கேட்டதை வாயில அடிப்பேன் உன்னைய.
டேய், அதெல்லாம் தெரியும்டா எனக்கு.
திங்கிற விஷயம் நல்லா தெரியும்டா.
டேய், ரெஸ்டாரண்ட் வைக்கிறோம்டா. நீ எல்லாத்தையும் கிளியர் பண்ற, நான் போய் அக்கவுண்ட் செக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகேடா ஓகேடா ஓகேடா.
சரிடா. டேய்
ஏய் பாக்கி.
என்னடா பக்கி?
ஆமா, நீ எப்ப நம்ம ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்த?
நம்ம ஹோட்டலா? பகல் கனவா என்ன? ஒரே பாட்டில் ஓஹோன்னு வர்றதுக்கு அண்ணாமலை ரஜினிகாந்த் நினைப்போ? ஆமா, சாப்பிட உட்காந்துருக்கீங்களே, காசு வச்சிருக்கீங்களாடா?
அதான் நீ இருக்கல்ல.
நான் இருக்கேனா?
போ மாப்ள, போ போ.
மாப்பிள் மா பங்காளியா?
போ மாமா, போ பங்காளி, ஓவரா பண்ணாதியா, போ.
ஏய், உங்க சவகாசமே வேணான்னு தான்டா டீ கடை வேலையை விட்டு ஹோட்டல் வேலைக்கு வந்தேன்.
ம்,
இங்கேயும் வந்துட்டேலாடா. எங்கே போனாலும் வந்துடுறீங்களே.
காலையில இருந்து உங்களை எங்கெல்லாம் தேடுறது? ஒரு இடத்துல இருக்கவே மாட்டீங்களா?
What problem for you? நாங்க எங்க இருந்தா?
இரா மாப்ள, நாங்களும் பார்த்துட்டே இருக்கோம் கொஞ்ச நாளா, எங்களே ஃபாலோ பண்ணிட்டு வர.
இரு அமுதா கூப்பிட்றேன்.
என்னதான் விஷயம்?
டேய், இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, யாரை பக்கம் வந்திருக்காங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
இங்க இறக்குனது போதும், மிச்சத்தை அங்க கொண்டு இறக்குங்க.
கண்டுக்கவே மாட்றான்.
கையால சாப்பிட்றான்.
ஹலோ மிஸ்டர், ஒரு டீ.
மிஸ்டர் இல்ல, மோஸ்டர், டீ மோஸ்டர்.
நீ ஏன் இப்ப பேசாம இருக்க? நான் எதுக்கும் உன் பின்னாடி சுத்தி வரேன்னு உனக்கு தெரியாது? நீ பேசாம இருந்தாதான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குது. நான் உன் கூட வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீ என்ன சொல்ற?
நீ என் கூட வாழணும்னு நினைக்கிறது உன்னோட பிரச்சனை. ஆனா எனக்கு உன் கூட வாழணும்னு தோணலையே.
உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, வாழணும்னு தோணுது. ஆனா நீ சொல்ல மறுக்கிற.
நான் மறக்கல.
நீ பொய் சொல்ற. ஏன் தெரியுமா? நமக்கு பிடிச்சவங்க நம்மளை வெறுக்கிறதோட வலி உனக்கு தெரியல.
எனக்கு தெரியலையா? ஒரு பையனை ஒரு பொண்ணு போற ஒரு இடம்லாம் சுத்தி வந்தா அதுக்கு பேர் லவ்வா?
உன் பின்னாடியே சுத்தி வந்ததுனால என்னையும் சராசரி பொண்ணுன்னு நினைச்சிட்டல.
என் பார்வையில் எல்லா பொண்ணுங்களுமே சராசரியான பொண்ணுங்க தான். நீயும் சராசரியான பொண்ணு தாண்டி.
இந்த பொண்ணு எல்லா பொண்ணுங்க மாதிரி இல்லடா.
டேய், உன்னை தேடி அந்த பொண்ணு இங்க வந்திருக்கா, அவளை போய் திட்டுற?
என்னங்கடா இவதான் புரியாம பேசுறானா? எல்லாம் தெரிஞ்சு நீங்களும் இப்படி பேசுறீங்க? முதல்ல இவளை இங்கிருந்து போக சொல்லுங்கடா.
நான் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு காட்டுறேன்டா.
பேஷண்ட் அட்டெண்டர் யாரு?
இவங்க
நாங்கள் தான் சார்.
இவங்க தானா?
தான் டாக்டர். வந்துட்டீங்களா சிவா?
ஏன் இப்படி பண்ண? உன்னைதான் கேக்குறேன், சொல்லு. லவ் பண்ணலன்னு சொன்னா வண்டியில விழுந்து செத்துருவியா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, பிடிக்கலனா பிடிக்காததுக்கு காரணம் சொல்லுங்க.